கெஞ்சுவதில்லை, கெஞ்சுவதில்லை, பிறர்பால் அவர் செய் கேட்டினிக்கும் அஞ்சுவதில்லை. மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை எவரும் எதிர் நின்றே என்ற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் வரிகள் தாங்கி, இருந்தால் அவரே என் தலைவன், இல்லையே அவனே என் இறைவன், அந்த இறைவன் இருக்கும் திசை பார்த்து வணங்கி இந்த பொதுக்கூட்டத்தில் உங்களுக்கு இந்த எளியவனின் உரை 5 நிமிடம் தான் கொடுக்கப்பட்ட டைம், அவ்வளவுதான். என்ன சீமான் கொஞ்ச நாளா திமுக விட்டுட்டு விஜயவே அடிக்கிறாரு என் தம்பிகளே கேட்கிறாங்க. என் அன்புக்குரியவர்களே, வரலாற்றின் நெடுகாலமாக அன்னை தமிழ் சமூகம் அடிமைப்பட்டு கிடப்பதற்கு ஒற்றை காரணம் இந்த திரை கவர்ச்சி. அண்ணன் பேசிட்டு கேளுங்க. ஜாதிய எண்ணம் கொண்ட சிந்தனை கொண்டவனை அதிலிருந்து மீளெழுச்சிக் கொள்வதற்கு போராடுவதற்கு நிறைய சங்கங்களும் அமைப்புகளும் இருக்கு. மதத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு மத பித்து கொண்டு இருப்பவனை தேற்றுவதற்கு சில சங்கங்கள் இருக்கு. மது போதையால் அழிந்து கொண்டிருப்பவனையும் காப்பாற்றுவதற்கு சில சங்கங்கள் இருக்கு, அமைப்புகள் இருக்கு. ஆனால் 60 ஆண்டு காலமாக என் அண்ணன் தன்னை தமிழகத்தில் இந்த திரை கவர்ச்சி என்ற கொடுங்கோலனை விரட்டுவதற்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் இருக்கான். அதனாலதான் அண்ணன் சீமான் ஒரு முறை பாருங்க, ஒரு தேவலோகத்தில் அவன் ஒரு சத்தியத்தின் மகன், தீர்க்க தரிசி. ஒரு தடவை எடுப்பான். திராவிடம் என்ற வேரை அறுக்கணும்னா பெரியார் என்பவனை முடிக்கணும். செஞ்சு முடிச்சான், திராவிடம் என்றதை அழிஞ்சிருச்சு. அடுத்த ஒண்ணு கையில் எடுக்கிறான், சுற்றுச்சூழலா. அதற்காக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு, ஏறக்குறைய எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. கடைசியான ஆயுதம் என்ன? இந்த திரை கவர்ச்சி தான். ஒரு 10 வருடம் இல்ல, 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி போங்க. ஐயா காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து அடுத்து பாருங்க, அண்ணா ஆட்சியை பிடித்த முன்னாடி ஐயா கலைஞர் இருக்காரு. ஒரு இணை அரசாங்கத்தை கட்டுவதற்காகத்தான் ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இது ஒரு பெரிய தேர். இந்த மக்களுக்குள் ஒரு போதையை கலந்து ஒரு இணையாக இந்த அரசு தவறு செய்தால் அதற்கு எதிராக உட்கார்ந்து இணையாக இணை அரசாக எதிர்ப்பு அரசாங்கம் செய்யக்கூடியவன் எல்லாம் கருவறுக்கிறது. அல்லதுன்னா அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு டம்மி அரசாங்கத்தை உருவாக்குறது. அப்படிதான் விஜய். இப்ப பாருங்க, எல்லாரும் நான் தான் திமுகவுக்கு எதிரு, நான் தான் ஐயா என்ன சொல்றாங்க? ஒரு காலம் வருங்க பாருங்களேன், எம்ஜிஆர் இறந்துறாங்க, அம்மையார் ஜெயலலிதா இறந்துறாங்க, கலைஞர் இறந்துறாங்க. அப்போ ஒரு வெற்றிடம் தோன்றுது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஐயா இன்னைக்கு இருக்கிற ஐயா நம்ம ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த பழைய வரைக்கும் திரைக்கவர்ச்சியால கட்ட நினைக்குது. அப்ப என்ன செய்யறாரு அண்ணன்? எடுத்து ஓங்கி அடிக்கிறார் தலையில. இந்த தமிழ் மண்ணிலே மான தமிழனா மராட்டியனா பாத்துடலாம். என்ன ஆயிடுச்சு? வீடுக்கு அவருக்கு அடிச்ச அடியில மூளை கலங்கி போயிடுச்சு. ஆமா, இந்த மண்ணில இவனை விட்டா வேற இவனை நிச்சயம் இவனால வெல்ல முடியாது. கட்சியே ஆரம்பிக்காம சைலண்டா ஒதுக்கி விட்டோம். அதே போலதான் 2026க்குள் விஜய ஓட ஓட அடிப்போம். விஜய அரசியல் தேர் நீ சொன்னார் பாருங்க அண்ணன், அண்ணன் சொல்லிச்சு பாருங்க, மதுரை மத்தி, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை, நயிரு, மத்தவங்க எல்லாத்துலயும் என் மூஞ்சி கோட்டு கொண்டு நீ சொல்லிட்ட, இனி 26 தேர்தலை நீ நிக்கவே மாட்ட. ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்ன அரசியல் செய்யுதுன்னு உனக்கு தெரியல. நாங்கள் செய்வது ஒரு இணை அரசாங்கத்தை கட்டி அமைச்சிட்டோம். ஏன் பயக்கிறான்னு நினைச்சுக்கிறீங்க? ஏன் எதிர்கட்சியா திமுக சீமான் வந்து உட்கார்ந்துட கூடாதுன்னு நினைக்கிற? தெரியுதா? ஒரு இணை அரசாங்கத்தை, ஒரு பேரல் கவர்மெண்டை அண்ணன் செந்தமிழன் சீமான் நிறுவிட்டான். எப்படி கேக்குறீங்களா? ரத்தம் தேவையா? குருதிக்குடை பாசறைக்கு அடி உடனே வந்துடும். சுற்றுச்சூழல் பாசறையா? அதற்கு ஒரு பாசறை இருக்கு. மாணவரா மீனவரா எல்லாத்திற்கும் ஒரு பேரல் கவர்மெண்டா கட்டி அமைச்சிட்டான். நமது தலைவர் ஈழ மண்ணில நமக்கு முன்னால இலங்கையில ஒரு பேரல் கவர்மெண்ட கட்டி அமைச்சாரு. சர்வதேச அங்கீகாரம் மட்டும்தான் கிடைக்கல. ஆனால் ஒரு பேரல் கவர்மெண்ட் அமைச்சு எம் மக்கள் எப்படி வாழணும் ஆளணும் அப்படின்னு கத்து கொடுத்துட்டான். அதே கொள்கை அதே கோட்பாடை கொண்ட அண்ணன் செந்தமிழன் சீமானும் அப்படித்தான் ஒரு பேரல் கவர்மெண்ட்டை நிறுவிட்டோம். இனி எங்க பிள்ளைய வந்து சரியாக எடுத்துட்டு போயிடுவான். அதை எடுத்துட்டு போயிட விடக்கூடாது. பாருங்க, போன 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் சொன்னது போல கமலை கொண்டு வந்து இங்க நிறுத்தினான். ஒரு 5 வருஷத்தை கடத்திட்டான். இப்ப எந்த ஒரு தேவையும் இல்லாத போது ஐயா ரஜினிகாந்த் வரும்போது கூட ஒரு வெற்றிடம் இருக்குன்னு ஒரு பொய்யான பின்பம் கட்டப்பட்டது. ஆனால் என் அன்பு மக்களே, அறிவார்ந்த தமிழ் சமூகமே, இளைஞர்களை விழிச்சுக்கங்க. எந்த தேவையும் இல்ல. விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு எந்த தேவையுமே இல்லை. சரியான எதிர்கட்சியா அண்ணன் சீமான் நிற்கிறான். அவனுக்கு ஆதரவு கொடுத்தாலே போதும், ஆதரவு கொடுத்தாலே போதும். ஏன் உன்னை கொண்டு வரா? அதுதான் ஒரு டம்மி எதிர்கட்சியாக உருவாக்கி நான் தான் திமுகவுக்கு எதிரி எதிர் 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 பேசுவான். அப்படி பேசுறதுனாலதான் இப்ப மலாக்கு போகும்போது சொல்லி போனாங்களே, இளைஞர்கள் எல்லாரும், இளம் பெண்கள் எல்லாரும் ஐயா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்களா? உங்ககிட்ட சொல்றேன் பெண்களே, 18 வயது நிரம்பிய என் வீட்டு பெண்களே, என் குரல் உங்கள் காதுகளில் கேட்டால் தெரிஞ்சுக்க, கட்டிய மனைவியோடு இல்லாதவன், பெற்ற பிள்ளைகளெல்லாம் வெறுத்தவன் இவன் நான் உனக்கு தலைவன். நீ எவனுக்கு ஓட்டு போட்டு நாசமா போ. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.